வணக்கம் நண்பர்களே, welcome back to Meel Paarvai. Super star Rajinikanth நடிப்புல அவரோட குருநாதரான கே பாலச்சந்தரின் கவிதாலயா தயாரிப்புல எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன்ல மார்ச் 7ஆம் தேதி 1987ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் வேலைக்காரன். இந்த படம் வெளியாகி இன்னையோட 38 வருடங்கள் நிறைவடையுது. ரஜினி ரசிகர்களால இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத ஒரு படமாகவும் பல ரசிகர்களுக்கு ஒரு ஃபேவரட் மூவியாகவும் இருக்கக்கூடிய இந்த வேலைக்காரன் படத்தோட ஒரு சில சிறப்பான செய்திகளை தான் 38 Years of Velaikkaran அப்படிங்கிற தலைப்புல இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Velaikkaran சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வெளிவந்த 111வது படம். அவரோட ஆஸ்தான இயக்குனர் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன் பண்ண எஸ்பிஎம் யூனிட்டோட வழக்கமான டெக்னிக்கல் கிரூ இணைஞ்ச இந்த படத்துல ரஜினியோட சேர்ந்து Sarath Babu, Amala, KR Vijaya, V K Ramasamy, Nassar அப்படின்னு பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. ஹிந்தியில அமிதாப் பச்சன் நடிச்சு வெளிவந்திருந்த நமக் ஹலால் அப்படிங்கிற படத்தோட தழுவல் தான் இந்த வேலைக்காரன். வெகுஜன மக்களை அதிகம் கவர்ந்த ரஜினி படம் அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கிற இந்த வேலைக்காரன் படத்தை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? இந்த படம் உருவானதே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தான். 100 படங்களை நெருங்கி நடிச்சிட்டு இருந்த ரஜினிக்கு 100வது படமா தன்னுடைய ஆன்மீக குருவான ராகவேந்திர சுவாமிகளோட வாழ்க்கை வரலாற படமா எடுக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்திருக்கு. இதை பத்தி 2-3 ப்ரொடியூசர் கிட்ட அவர் டிஸ்கஸ் பண்ணப்ப கமர்ஷியலா இல்லாத இந்த படத்தை எடுக்க அவங்க முன் வரல.
செகண்ட் ஹாஃப் ராகவேந்திர சாமி வந்து வேற வேற ஒரு ரோல்ல வந்து தூள் பண்ணிடலாம். இல்லை சார், சரிப்படாது.
ஆனா தன்னோட ஆத்ம திருப்திக்காக இந்த படத்தை எடுக்கப்பட்ட ரஜினியோட ஆசைக்கு அவரோட குருநாதரான கே பாலச்சந்தர் பச்சை கொடி காட்டி படத்தை எடுக்க முன் வந்திருக்காரு. எந்தவித கமர்ஷியல் அம்சங்களும் வேண்டாம், ரஜினியோட திருப்திக்கு இந்த படத்தை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரோட நிர்வாக தயாரிப்பாளரான நடராஜன் கிட்ட சொல்லி இருக்காரு கே பாலச்சந்தர்.
நான் விரும்பினங்கிறதுக்காக நடராஜன் சாரை கூப்பிட்டு, நடராஜன் அவன் விரும்புற இந்த படத்தை எடு, லாபம் நஷ்டம் பத்தி எனக்கு கவலை இல்லை.
இப்படி ரஜினியோட ஆத்ம திருப்திக்காக எடுக்கப்பட்ட ராகவேந்திர சுவாமிகளோட வாழ்க்கை வரலாற்று படமான ஸ்ரீ ராகவேந்திரர் படம் கமர்ஷியல் ரீதியா எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறாம ஒரு தோல்வி படமா அமைஞ்சிருந்தது.
நஷ்டம் அது தெரியும், இருக்கட்டும். ஸோ அந்த படம் எடுத்த பிறகு
தன்னோட குருநாதரோட பட தயாரிப்பு கம்பெனிக்கு ஒரு தோல்வி படத்தை கொடுத்துட்டுமே அப்படிங்கிற உணர்வால மீண்டும் இன்னொரு படத்தை நீங்க தயாரிங்க, அதுல நான் சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து சொன்னபடியே சம்பளம் வாங்காமையே நடிச்சு கொடுத்து வெளிவந்த படம் தான் இந்த வேலைக்காரன்.
வீரமான வேலைக்காரன்.
கதை உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். கிராமத்திலிருந்து வேலை தேடி வர்ற ஒரு விசுவாசமான வேலைக்காரனா படம் முழுக்க தன்னுடைய நடிப்பால கலக்கி இருந்தாரு ரஜினி. தம்பிக்கு எந்த ஒரு படத்துக்கு அப்புறமா லைட் ஆக்ஷன் மட்டுமே கலந்த ஒரு முழுநீள காமெடி படமா அமைஞ்சிருந்தது இந்த வேலைக்காரன். ரஜினிக்கு காமெடி வருமா அப்படின்னு சொன்னவங்களை எல்லாம் வாயடைச்சு போன வச்ச தம்பிக்கு எந்த ஒரு படம் மாதிரியே இந்த வேலைக்காரன் படத்திலையும் தன்னுடைய காமெடி கலந்த நடிப்பால எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சிருந்தாரு. படத்துல காமெடி கேரக்டருக்காக செந்தில் நடிச்சிருந்தாலும் மெயின் காமெடியன் வேடத்தை ரஜினியை எடுத்துக்கிட்டு கலக்கியிருப்பாரு. பரபரப்பா போயிட்டு இருக்க சீன்களையும் உச்சக்கட்டத்துல வர கிளைமேக்ஸ் காட்சியில கூட காமெடியை கலந்து தான் நடிச்சிருப்பாரு. அவரோட நடை, உடை, பாவனை, hair style, mannerism, body language இப்படி எல்லாத்துலயுமே காமெடி கலந்த நடிப்பை கொடுத்து படம் பார்த்தவங்களை எல்லாரையும் ரசிக்க வச்சிருந்தாரு. பேனாவில் எழுதுனா 5 நிமிஷத்துல அழிஞ்சு போற இங்க், போலி துப்பாக்கி, வெத்து பத்திரம் அப்படின்னு பல இடங்கள்ல புது வகையான காமெடியை செஞ்சிருந்தாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரக்கூடிய இங்கிலீஷ் பேசுற காமெடியும் செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய ஒரு ஈய ஓட்டுறதுக்காக எடுத்துக்கிட்ட காமெடியும் ரொம்ப ஹைலைட்டா அமைஞ்சிருந்தது. பர்டிகுலரா ரஜினி இங்கிலீஷ் பேசுற சீனை எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கும் மேல மூச்சு விடாம நான் ஸ்டாப்பா ரஜினி இங்கிலீஷ் பேசுற காமெடி சீன் தான் இது. உனக்கு இங்கிலீஷ் பேச வருமா அப்படின்னு நாசர் கேட்டதுதான் தாமதம். I can talk English, I can walk English, I can laugh இங்கிலீஷ்னு ஆரம்பிச்சு
Shut up. I can talk English, I can walk English, I can laugh English, you bloody fellow.
ஒரு அதிரடி சரவெடியை பத்த வச்சதை போல படபடன்னு பட்டாசா இங்கிலீஷ் பேசி பட்டைய கிளப்பியிருப்பாரு. ரஜினியோட ஸ்டைலிஷான இங்கிலீஷ், தடாலடி உச்சரிப்பு, ஜெட் வேகம் இதெல்லாம் தியேட்டர்ல பலத்த கைதட்டல்களை அறுவடை செஞ்சதுன்னே சொல்லலாம்.
Vijay Hazare. This is a very prestigious match. Consider the match for a considerable time. So considering the consideration that Vijay Merchant gave Vijay Hazare, Vijay Hazare told
இந்த படத்துல வரக்கூடிய பெரும்பாலான காட்சிகள் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி தான் கதை அமைஞ்சிருக்கும். அதனால இது போல சீன்களை எல்லாம் சென்னை, டெல்லி, ஆக்ரா, காஷ்மீர் இப்படி பல இடங்கள் இருக்கக்கூடிய 5 ஸ்டார் ஹோட்டல்கள்ல ஷூட் பண்ணி அதை கரெக்டா மேட்ச் பண்ணி ஒரே ஹோட்டல்ல கதை நடக்கிறத போல அமைச்சு இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் டீம் கலக்கி இருப்பாங்க. அடுத்து இந்த படத்துல 5 மெகா ஹிட் பாடல்களை கொடுத்து இளையராஜா தெறிக்க விட்டிருப்பாரு. அதுலயும் குறிப்பா 4 பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் ரிப்பீட் மோட்ல கேட்டுட்டு இருக்கிற அட்டகாசமான பாடல்கள். 2 பாடல்களை மலேசியா வாசுதேவனும் 2 பாடல்களை மனோவும், தோட்டத்துல பாத்தி கட்டி அப்படிங்கிற பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியமும் ரஜினிக்காக பாடி கொடுத்திருப்பாங்க.
தோட்டத்துல பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன், தோட்டத்துல பாத்தி கட்டி.
ரஜினிக்காக மனோ பாடின முதல் பாடல் இடம்பெற்ற படமும் இந்த வேலைக்காரன் தான்.
படிச்சா போதும்னு நினைக்காதப்பா, இங்கே படிச்சு புட்டு பட்டம் விட்டா பறக்காதப்பா.
இதுக்கப்புறம் இந்த ரஜினி மனோ கூட்டணி 25 பாடல்களை சேர்ந்து பயணிச்சு அந்த 25 பாடல்களையும் காலத்தால் அழிக்க முடியாத எவர்கிரீன் ரகமா கொடுத்திருக்கு. இப்படிப்பட்ட ரஜினி மனோ காம்போவோட 25 பாடல்களோட தொகுப்பு நம்ம சேனல்லையே ஒரு ஸ்பெஷல் வீடியோவா இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாடல்களை பத்தி குறிப்பிடும்போது ரஜினியின் ஓப்பனிங் பாடலான வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் பாட்டை மனோ பாடியிருப்பாரு. SP Balasubrahmanyam, Malaysia Vasudevan, KJ Yesudas இவங்களுக்கு அப்புறமா ரஜினியோட ஓப்பனிங் பாடலை பாடுற வாய்ப்பு மனோக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த பாட்டு இதுக்கப்புறமா 90ஸ்ல வந்த பல ரஜினியோட இன்ட்ரோ பாடல்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டுச்சுனே சொல்லலாம். ரஜினியோட ஓப்பனிங் பாட்டுனா எப்படி இருக்கணும்? ஒரு ஆட்டம் போட வைக்கிற மியூசிக்கோட அவரோட இயல்பான கேரக்டருக்கு பொருந்தி போகிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த படத்தோட கேரக்டர் குணாதிசயங்களை சொல்ற மாதிரி வரிகளோட முடிஞ்சா ஒரு சில அறிவுரைகளையும் தத்துவங்களையும் சொல்ற மாதிரி இருக்கிறது தான் ரஜினியோட இன்ட்ரோ பாட்டு. இந்த Velaikkaran படத்தோட இன்ட்ரோ சாங்ல அமைஞ்ச இந்த அம்சங்கள் எல்லாம் இன்னைக்கு வர்ற அவரோட ஓப்பனிங் சாங் வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அடுத்து இந்த படத்துல வர்ற இன்னொரு சூப்பர் ஹிட் பாட்டு மாமனுக்கு மயிலாப்பூர் தான்.
அம்மனுக்கு மயிலாப்பூர் தான், உங்க மாமி கந்த சித்திர கொள்ளந்தான்.
இந்த பாட்டுல நடிக்கிறதுக்காக வயதான தம்பதிகள் போல இருக்கிறவங்கள டைரக்டர் தேடி இருக்காரு. ஆனா அந்த சமயத்துல யாரும் கிடைக்காததுனால படத்துக்கு டான்ஸ் கொரியோகிராஃபரா ஒர்க் பண்ண புலியூர் சரோஜாவையும் தன்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ண AL நாராயணையும் இந்த வயதான தம்பதிகள் போல இந்த பாட்டுல நடிக்க வச்சு ரஜினியோட சேர்ந்து டான்ஸ் ஆட வச்சிருப்பாரு. இப்படியெல்லாம் அமைஞ்சிருந்த இந்த பாட்டு ரஜினி நடிச்சிருந்த பெப்பி நம்பர் டான்ஸ் மெட்டீரியல் பாட்டுல டாப்ல இருக்கிற பாட்டு தான்.
கெட்டது இல்ல, கெட்டத கெட்டத தொட்டது இல்ல, தொட்டது இல்ல, தொட்டத தொட்டத விட்டது இல்ல.
அடுத்ததா இன்னொரு பாட்டு வா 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 கண்ணா வா அப்படிங்கிற லவ் மெலடி சாங். இந்த பாட்டு என்ன ஒரு அற்புதமான பாட்டு. மேற்கத்திய சங்கீதத்தோட நம்ம செவ்வியல் இசையும் கலந்து கொடுத்து ஒரு இசை விருந்து வச்சிருப்பாரு இசைஞானி இளையராஜா.
வா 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 கண்ணா வா.
இந்த படத்தை கண்களுக்கு விருந்தா காஷ்மீர் லொகேஷன்ல ஷூட் பண்ணி ஒரு விஷுவல் ட்ரீட் வச்சிருப்பாங்க. கர்நாடக சங்கீதத்துல ஹம்சத்வனி அப்படிங்கிற ஒரு சூப்பரான ராகத்துல அமைஞ்ச இந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் பலரோட பிளேலிஸ்ட்ல தவறாம இடம்பெற பாட்டு தான். இப்படிப்பட்ட ஒரு அருமையான காதல் பாட்டுல கூட பாடல் வரிகளால மாயாஜாலம் நிகழ்த்தி காமிச்சிருப்பாரு பாடலாசிரியர் மு மேத்தா. முழுக்கவே பாடல் வரிகளால கவனிக்கப்படுற இந்த பாட்டு குறிப்பா தாஜ்மஹாலின் காதிலே ராம காதை கூறலாம், மாறும் இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம், இப்படியெல்லாம் போற இந்த பாட்டோட வரிகளை வச்சு ஒரு மத நல்லிணக்கத்தை இதை விட சிறப்பா யாரால சொல்ல முடியும்?
தாஜ்மஹாலின் காதிலே ராம காதை கூறலாரும், இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம்.
இந்த படத்துக்காக 5 பாடல்களையும் எழுதினவர் கவிஞர் மு மேத்தா. 5 பாடல்களையுமே தன்னுடைய வித்தியாசமான பாடல் வரிகளால அதகலம் பண்ணியிருப்பார். இந்த 5 பாட்டோட டியூரேஷன் மட்டும் 30 நிமிஷம். 2.5 மணி நேரம் ஓடக்கூடிய மொத்த படத்துல இந்த 1/2 அன் அவர் பாடல்களுக்காகவே ஒதுக்கியிருக்காங்கன்னா எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல்கள்லாம் இந்த படத்துல அமைஞ்சிருக்குன்னு பாத்துக்கலாம். இந்த படத்துக்கான பாடல்கள் உருவாகும் போது டைரக்டர் SP Muthuraman அங்க இருக்க முடியாத சூழ்நிலையில இருந்திருக்காரு. அவர் 4-5 படங்களை பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருந்ததால தயாரிப்பாளரான கே பாலச்சந்தரே SP Muthuraman கிட்ட கேட்டு பாட்டுக்கான சிச்சுவேஷன் தான் எனக்கு தெரியும்ல, நான் பாடலாசிரியர் கிட்ட கேட்டு பாடல் வரிகளை வாங்கி இளையராஜாவோட உட்கார்ந்து கம்போஸ் பண்ணி பாடல்களை உனக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், நீ பார்த்துட்டு நல்லா இருந்தா சொல்லு, இல்ல ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த படத்தோட மொத்த பாடல் பதிவுமே கே பாலச்சந்தரோட மேற்பார்வையில நடந்திருக்கு. அடுத்ததா இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட்ஸ்குள்ள போகலாம். சற்றேறக்குறைய 1 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான இந்த படம் 10 கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்சு 10 மடங்கு லாபம் சம்பாதிச்சு கொடுத்த ஒரு மெகா ஹிட் படமா அமைஞ்சிருந்தது. சென்னை, மதுரை, கோவை, திருச்சி இப்படி பல ஊர்களில் 100 நாட்களை கடந்து ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாம B and C சென்டர்கள்ல இந்த படம் மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்தி எல்லா திரையரங்க உரிமையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு மிகப்பெரிய லாபகரமான படமா அமைஞ்சிருந்தது. சென்னையில 131 நாட்கள் ஓடி இருக்கு.
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் இந்த படத்தினுடைய வெற்றி அத்தனைக்கும் அப்படியே முத்துராமன் அவர்களையே சாரும்.
இப்படி ஒரு மாபெரும் கமர்ஷியல் வெற்றி படமா அமைஞ்ச Velaikkaran வெளியாகி இன்னையோட 38 வருஷங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த படத்துல நடிச்சதுக்காக சன் பிளாஷின் சிறந்த நடிகருக்கான விருது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை இதுவரைக்கும் பார்க்காத ஆளுங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமா போய் பாருங்க, காமெடியில கரைஞ்சு போவீங்க. அதே மாதிரி படத்தை பார்த்தவங்களும் இந்த படத்தை எந்த தியேட்டர்ல பார்த்தீங்க, உங்களுக்கு படம் எவ்வளவு பிடிச்சிருந்தது அப்படிங்கிற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி வேற எந்த படத்தோட ஸ்பெஷல் தகவல்கள் வேணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். பை.